என் தங்கப்பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகின்றாய். என் குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ விட்டு விடாதே. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த நிலையிலும் நமக்கான மகிழ்ச்சியை நம் தெய்வத்திடம் தேடுகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கை எப்பொழுதுமே அவர்கள் வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்காமல் போகாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா இடர்களிலும் உன்னை காப்பாற்றி மீட்டெடுக்க வருகின்ற இந்த வராகி என்னை ஒரு நொடி பொழுதிலும் நீ மறந்துவிடக்கூடாது. நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வராகியின் பங்கும் இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். ஏன் தெரியுமா? இது போன்ற ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தாலும், இப்படி ஒரு உண்மை உனக்கு தெரிந்தாலும் மட்டுமே உன் வாழ்க்கை உனக்கு எதிர்காலத்தை என்னவென்று சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் நமக்கு வெற்றியை கொடுக்க வேண்டிய கால நேரம். இனி எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் உனக்கு அற்புதமாக நடத்தி கொடுக்க வேண்டிய கால நேரம். இந்த நிலையை கடந்து இந்த சூழ்நிலைகளை என்னவென்று புரிந்து எப்பொழுதும் பேரதிசயங்களை உன் கண் முன்னால் காணப்போகின்ற நேரம் இது. எதற்கும் என் பிள்ளை நீ தவித்து விடாதே. சற்று நேரத்தில் முகமலரும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குரிய காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மறைந்திருக்கும். ஏதாவது ஒன்றை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நிச்சயமாக நினைத்திருப்பேன். எல்லா நிலையிலும் உனக்கு இன்னல்களும் சோதனைகளும் வந்திருந்த பொழுதிலும் இதையெல்லாம் தாண்டி நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு அதிசயம் என்பது எப்பொழுதும் நடக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வந்த நான் இதுவரையிலும் உனக்கு கொடுக்காத பல விஷயங்களை இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு நான் என்றோ வந்துவிட்டேன். என் பிள்ளையே, தன் நிலை மறந்து இந்த வாழ்க்கையில் தான் அடைய வேண்டிய வெற்றியை ஒவ்வொருவரும் இங்கு அடைய வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கும் பொழுதுதான் பல சோதனைகள் இங்கு வரும். அப்படி வருகின்ற இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது.
நான் இருந்து உன் வாழ்க்கையில் எதை கொடுத்தால், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தினாலும் அதன் முடிவானது என்னாலும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையை எல்லாம் நீ தாண்டி வந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். எப்பேற்பட்ட நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று சற்று யோசித்து பார். இதுவரையிலும் இந்த நிலையிலிருந்து உன்னை காப்பாற்றியது யார் என்று நீ ஒரு முறையாவது யோசித்திருக்கிறாயா? சரி, தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கையை இல்லாமல் போகட்டுமே. தெய்வ உருவில் யாரோ ஒருவர்தான் உன் வாழ்க்கையில் இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை மீட்டெடுக்க மிகப்பெரிய உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்பதையாவது நீ ஒத்துக்கொள்கிறாயா? என் குழந்தையே, எந்த நிலையிலும் நாம் வாழ வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் இந்த வாழ்க்கையை நாம் கடந்துதான் வர வேண்டும் என்பது நம்முடைய முழுமையான சிந்தனையாக இருக்க வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு என்ன நடக்கிறது என்பதில் முழு கவனத்தை செலுத்த தொடங்கு. உன்னை சுற்றி நான் வந்துவிட்ட பிறகு உனக்கு வரக்கூடிய அத்தனை துன்பங்களிலும் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வரிசையாக நின்று உனக்கு துன்பத்தை கொடுக்க நின்றிருந்தார்கள் அல்லவா? அவர்களை எல்லாம் கலைத்து உனக்கு நல்லதை நடத்த நான் வந்து விட்டேன். என் பிள்ளையே, நீ எந்த ஒரு இடத்திலும் உன்னுடைய கவனத்தை சிதற விடுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளிலும் உனக்கான நன்மைகளை நீ தேடாமல் இருப்பதும் தான் மேலும் மேலும் உனக்கு மிகுந்த வேதனைகளை தருகிறது என்பதனை மறக்காதே. மேலும் பல இக்கட்டான சூழ்நிலைகளை உனக்கு கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் இவர்களை பற்றி சிந்திப்பதற்கு நீ ஒதுக்கிய நேரத்தை எல்லாம் விட்டுவிடு. இவர்களை பற்றி யோசித்து நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை கொடுப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். உன்னால் முடியாது என்று நினைத்த விஷயத்தை நீயே நடத்துவாய். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மால் நடத்த முடியாமல் போகிறதே என்று எண்ணி கலங்காதே. எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போயிருந்தாலுமே என் பிள்ளை, நீ சற்று அமைதியாக இருந்துவிடு.
சில மணித்துளிகள் அதை பற்றி சிந்திக்காமலேயே இருந்துவிடு. ஏன், சில நாட்கள் கூட நீ அதை பற்றி யோசிக்காமல் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உனக்குள் ஒரு அமைதி பிறக்கும். உனக்கு இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணம் தோன்றும். சற்று மன அமைதியோடும் மன நிறைவோடும் நீ இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கும் பொழுது அது உனக்கு மிக பெரிய தெளிவை கொடுத்து அந்த நேரத்தில் நீயே எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு உனக்குள் ஒரு மிகப்பெரிய தெளிவான முடிவை கொடுத்து விடும். இந்த முடிவு கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு நீ பயணிப்பாய். அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? குழப்பங்களும் கவலைகளும் தேவையில்லாத சிந்தனைகளும் நமக்குள் அதிகமாக இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அமைதியாக இருந்துவிடு. அந்த விஷயத்திற்கு ஓய்வு கொடுத்து விடு. தானாகவே உனக்கு தெளிவு பிறக்கப் போவதை நீ உணர்ந்திடுவாய். உன்னை அறியாமலேயே உனக்குள் தோன்றுகின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நடத்தி தர தயாராக இருக்கும் பொழுதெல்லாம் நீ அந்த சந்தர்ப்பங்களை உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பது போன்ற குழப்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு நடந்தது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனையும் நடக்கப் போவதை எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்திற்குத்தான் என்பதனையும் நீ முழுமையாக உணர்ந்தால் போதும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுத்த பல கவலைகளுக்கு இந்த வராகி நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன் தாயானவள் உனக்கு உச்சகட்ட மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையில்லாத பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இனி வரக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும். என் பிள்ளையே, நீ ஒவ்வொன்றாக உணரக்கூடிய காலகட்டம், தொலைத்ததை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம், நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து வருந்தக்கூடிய நேரம் அல்ல. ஏனென்றால் உன்னுடைய வருத்தம் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை அவர்களுக்கு இனி ஒருபோதும் நீ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நின்று இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் உனக்கு உறுதுணையாக இருந்த சில உறவுகளை எக்காரணத்தை கொண்டும் நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட விஷயங்களிலும் உனக்கு கை கொடுத்தவர்களை நீ ஒருபோதும் வாழ்க்கையில் தொலைத்து விடாதே. நாம் இந்த நிலையில் இருக்கிறோம் என்றாலும் அதற்கு காரணமாக யாரேனும் ஒருவர் நிச்சயமாக உன்னோடு உடன் இருந்திருப்பார். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை விட்டு விடாது, எப்பேற்பட்ட சோதனையிலும் உன்னை விட்டு விலகாது. உனக்கு ஆதரவாக கை கொடுத்து நின்றவர்களை நீ ஒருபோதும் மறந்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நன்றி மறவாத உள்ளமுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கை மேலும் மேலும் பல நன்மைகளை நடத்தி கொடுப்பதை உன்னால் உணர முடியும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல அதிசயங்களை நடத்தி கொடுப்பதை உன்னால் என்னவென்று உணர முடியும். இனியும் இந்த சூழ்நிலைகளையும் சோதனைகளையும் கடந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு உன்னுடைய மன உறுதிதான் காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. மன உறுதியோடு நீ எல்லா விஷயங்களிலும் கவனம் செலுத்து. அப்படி நீ செய்யும் பொழுது உன் சந்தோஷம் சற்று நேரத்தில் உன் கைகளில் வந்துவிடும். என் குழந்தையே, நாம் இனிமேல் எதையுமே தெளிவாக செய்ய வேண்டும். யார் பேச்சையும் கேட்கக்கூடாது, யாருடைய எண்ணங்களையும் உள்வாங்கக்கூடாது என்று நீ நினைத்தாலே அது உனக்குள் சரியானதொரு பதிலை கொடுத்து உன்னை இப்பொழுதே சந்தோஷப்படுத்திவிடும் என்பதனை மறந்து விடாதே. இப்பொழுதே உன்னை சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்குள் கொண்டு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியது எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்க நான் எப்பொழுதும் முன் வருகிறேன் எனும் பொழுது என் குழந்தை, இதற்காகவெல்லாம் நீ கலங்கி விடாதே. வாழ்க்கையில் இனி நீ ஆசைப்பட்டதை விடவும் பல நல்ல விஷயங்கள் நடக்க தயாராகி கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் மேலும் மேலும் உனக்கு பல வெற்றிகள் இங்கு காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிலை மாறும். இந்த சூழ்நிலைகள் மாறும் பொழுது தானாகவே நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். நம்பிக்கையோடு என் பிள்ளை, எந்த நிலையிலும் நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொண்டு மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மன நிம்மதியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையில்லாத சந்தோஷத்தை நீ உணர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அந்த சந்தோஷத்தை நீ எங்கு தேடியும் உனக்கு கிடைக்காது என்பதனையும் நான் புரிந்து கொண்டேன். அதனால் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை எங்கும் தேடி அலையாதே. உனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சியை எந்த இடத்திலும் என் பிள்ளை தேடிக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ வீணாக்கி விடாதே.
நடந்ததை நீ நினைத்து பேரானந்தப்படு. இனி உனக்கு நடக்கக்கூடியது அத்தனையும் நல்லதாக நடக்கும். இனி உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்கள் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். எல்லையில்லாத ஆனந்தத்தை கொடுத்து உன்னை மேலும் மேலும் சந்தோஷத்தில் திளைக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி ஒரு முறை பிறக்கப் போகிறோமா என்று கேட்டால் அதை உன்னால் சொல்லிவிட முடியாதல்லவா? அப்படியானால் பிறந்திருக்கின்ற இந்த நிலையில் நாம் இந்த வாழ்க்கையை நமதாக்கிக் கொள்ள முயற்சிகளை எடுக்காமல் இருக்கலாமா? என்ன நடந்தாலும் அதை விட்டு நாம் விலக நினைக்கலாமா? எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை நமக்கு நடத்துவதை எல்லாம் ஒவ்வொன்றாக நீ உணரும் பொழுது உனக்கு வேண்டியது எல்லாமும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தடுமாறி நிற்காமல் என் பிள்ளை, நீ எதையும் உணர்ந்து உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிடு. என் குழந்தையே, கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிந்து இந்த வாழ்க்கை உனக்கு மன நிறைவை கொடுத்திருக்கிறது என்று சொல்லி பேரானந்தப்படு. நிம்மதியோடு உன்னை என்றும் நான் வாழ வைப்பேன். மனநிறைவோடு என்றும் உன்னை நான் நிச்சயமாக பயணிக்க வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு உன்னை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்து அதன் பிறகு ஒட்டு மொத்தமாக அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை உனக்கு தந்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தும். அதையெல்லாம் கண்டு நீ பேரானந்தப்படக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை உணர்ந்தாலே போதும். நடந்து முடிந்தது நன்மைக்கே, இனி நடக்கப் போவதும் நன்மைக்கே. நடந்து கொண்டிருப்பது ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவை கொடுப்பதற்கே. எதற்கும் கலங்காதே. சுற்றி வருகின்ற விஷயங்கள் இனி ஒவ்வொரு நாளும் உன்னுடைய சூழ்நிலைகளை உனக்கே உனக்கென தெளிவுபடுத்தட்டும். என்றும் என் பிள்ளை நீ சரியான மனநிலையோடு மட்டும் இருந்து கொண்டிரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.